கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு முதல்வர் கவனம் செலுத்தவில்லை. தமிழகம் வந்த பிரதமரை சந்தித்து ஏன் முறையிடவில்லை என அண்ணாமலை குற்றச்சாட்டு. ஸ்ரீ சத்ய சாய்பாபா நூற்றாண்டு விழாவில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு 2047க்குள் இந்தியா வளர்ந்த நாடாகும் எனவும் முர்மு பெருமிதம். இந்துக்கள் இல்லாமல் போய்விட்டால் இந்த உலகமே இல்லாமல் போய்விடும். சமூக கட்டமைப்பு காரணமாக இந்து நாகரிகம் அழியாது என மோகன் பாகவத் பேச்சு. தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. 16 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தகவல். இந்தியாவில் அமைதியை சீர்குலைக்க பாகிஸ்தான் ISI செய்த சதி முறியடிப்பு. பஞ்சாப் வழியாக ஆயுதம் கடத்திய கும்பல் கைது. துப்பாக்கிகள் பறிமுதல். டெல்லி செங்கோட்டை கார் குண்டுவெடிப்பு விவகாரம். மேலும் ஒரு பயங்கரவாதி கைது. ஏர் இந்தியா விமானத்தில் பயணித்த பயணிக்கு திடீர் நெஞ்சுவலி. கனடாவிலிருந்து வந்த விமானம் கொல்கத்தாவில் அவசர தரையிறக்கம்.